Hi Financial Center viewers, welcome back to Financial Center channel. நம்ம கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் வீடியோ போடுறோம். இந்த ரெண்டு மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து உருவாகிருக்குது. அதை பற்றின விஷயங்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வாங்க நேரடியாக வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கடந்த ரெண்டு மாதமாக ஷேர் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா வந்து பயங்கரமாக பார்த்தீங்கன்னா வந்து ஃபால் டவுன் ஆகிட்டு கிராஷ் ஆகிட்டு வந்துகிட்டே இருக்குது. கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமாக பார்த்தீங்கன்னா வந்து அபரிவிதமான ஒரு வளர்ச்சி, போட்டவங்க எல்லாருக்கும் லாபத்தை கொடுத்துட்டு இருந்த ஷேர் மார்க்கெட் வந்து இந்த ரெண்டு மாதமாக கிட்டத்தட்ட எண்பத்தி நாலாயிரம் புள்ளிகள் இருந்த சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து எழுபத்தி ஏழாயிரம் புள்ளிகளாகவும், இருபத்தி அஞ்சாயிரத்துக்கு பக்கம் இருந்த நிஃப்டி பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இருபத்தி மூணாயிரம் புள்ளிகளாகவும், இந்த அளவுக்கு கிட்டத்தட்ட டெய்லியும் சொல்ல போனால் ஆவரேஜாக டெய்லியும் அஞ்சு லட்சம் கோடி ஆறு லட்சம் கோடி ரூபாய் இழப்புங்கிற மாதிரி தான் நியூஸில் பார்த்துருப்பீங்க. இந்த அளவுக்கு ஷேர் மார்க்கெட் மோசமானதுக்கு காரணம் என்ன? இப்படி தான் இனிமேல் ஷேர் மார்க்கெட் இருக்குமா? அப்போ ஷேர் மார்க்கெட்டுங்கிறது ஆபத்தான விஷயமா? அதில் நம்ம வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணவே கூடாதா அப்படிங்கிறத பற்றின விஷயங்கள் தான் இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். எதுக்காக இந்த ஷேர் மார்க்கெட் நல்லா போயிட்டு இருந்த ஷேர் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா எதனால் பார்த்தீங்கன்னா வந்து மோசமாச்சு? நல்லா இருந்த மார்க்கெட்டும் மூணு ரீசனுகளும் அப்படிங்கிறத இங்கே வந்து கொடுத்துருக்குறோம். நல்லா இருந்த மார்க்கெட்டை என்ன பண்ணுனாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாரும் எதுவும் பண்ணலை. மார்க்கெட்டுங்கிறது யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இப்படி தான் எல்லா நாளும் பார்த்தீங்கன்னா எல்லா மாதமும் எல்லா வருஷங்களும் ஒரே மாதிரி இருக்காது. மேலே போகக்கூடிய மார்க்கெட் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாளைக்கு கீழே வந்து தான் மறுபடியும் வந்து கரெக்ஷன் பண்ணி தான் மேலே ஏறுங்கிறதான் அதனுடைய விதி. அப்படி தான் இருக்குது. அந்த ஹிஸ்ட்ரி தான் உங்களுக்கு அடுத்த ஸ்லைடில் நான் காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி என்ன காரணங்களால மார்க்கெட் மோசமாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து நிறையா ப்ராஃபிட் புக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய டார்கெட் ப்ரைஸ் வந்திருக்கலாம், இல்லை அப்படின்னா நல்லா மார்க்கெட் வந்து கடந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷமாக நல்லா போகுது, அப்போ வந்து இதுதான் சரியான நேரம், நம்ம வந்து ப்ராஃபிட்டை புக் பண்ணிடலாம், நம்ம ப்ராஃபிட் எடுத்துகிட்டு வெளியே வந்துடலாம் அப்படின்னு எல்லோரும் புக் பண்ணி வெளியே வர ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காரணம். ரெண்டாவது, எஃப்ஐஐ வந்து அவங்க அவங்களுடைய இன்வெஸ்ட் பண்ண பணத்தை வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் கோடி அறுபதாயிரம் கோடிங்கிற அளவுக்கு நியூஸ் பார்த்துருப்பீங்க. அவங்க வெளியில் பணத்தை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து சைனாவிலையும் ஜப்பான்லேயும் எஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா வந்து சைனாவில் அவங்க வந்து ஒரு ஸ்டிமுலஸ் பேக்கேஜ் கொடுத்துக்கிறாங்க சைனா வந்து. ஸோ அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் ஆனங்காட்டி இங்கிருந்து பணத்தை எடுத்துக்கொண்டு போய் எல்லாரும் சைனாவில் வந்து முதலீடு பண்ணுறாங்க. அதனால் இந்தியன் மார்க்கெட்லேருந்து பணம் வந்து வெளியே போகுது. பட் எந்த அளவுக்கு எஃப்ஐஐ பணம் வெளியே போகுதோ அந்த அளவுக்கு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, டிஐஐ அப்படின்னு சொல்லக்கூடிய டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டார்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டார்ஸ் இருக்கிறாங்களவா, அவங்க பேங்க்கு, கம்பெனி, இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்குள்ளே நுழைய ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ மோசமான மார்க்கெட் பெர்ஃபார்மன்ஸ் இருந்துமே மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து எஸ்ஐபி வந்து ரொம்ப அதிகமாக வந்து டெவலப் ஆகி போயிட்டு இருக்குது இந்த மாதத்தில் டேட்டா கூட. அப்படின்னா என்ன தெரியுது அப்படின்னா, எஃப்ஐஐ வெளியே போனாலும் கவலைப்பட வேண்டியதில்லை. டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டார்ஸ் நிறைய பேர் மார்க்கெட்டுக்குள்ளே வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு சந்தோஷமான விஷயம்.
ஸோ எஃப்ஐஐ வெளியே போகிறதுனாலையும் கொஞ்சம் மார்க்கெட் அடி வாங்குது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா கம்பெனியுடைய இந்த குவார்ட்டனுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகுது. அதாவது எக்கனாமிஸ்ட் எல்லாருமே ப்ரெடிக்ட் பண்ண மாதிரி, அனலிஸ்ட் ப்ரெடிக்ட் பண்ண மாதிரி பார்த்தீங்கன்னா வளர்ச்சி ஆகலை. அதனால் கொஞ்சம் ப்ரெடிக்ட் ஆகுங்காட்டி அப்போ ஜிடிபி நமக்கு கம்மியாகுமோ, அந்த வளர்ச்சியின் விகிதம் கம்மியாகுமோ அப்படிங்கக்கூடிய பயத்தினால் காரணமாகவும் அந்த மார்க்கெட் பார்த்தீங்கன்னா அடி வாங்குது. பட் ஆனால் நேற்று முந்தா நாள் வந்த நியூஸ் என்ன பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் செவன் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் அளவுக்கு ஜிடிபி வளரக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய நாடு இந்தியா மட்டும்தான் உலகத்திலேயே அப்படின்னு ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான விஷயத்தை சொல்லிக்கிறாங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னா தூக்கி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்குது. ஸோ இந்த மூன்று அடிப்படை காரணங்களால் தான் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா வந்து கடந்த ரெண்டு மாதமாக வந்து போயிட்டே இருக்குது இல்லையோ, மற்றபடி எந்த விதமான நெகட்டிவ் நியூஸும் கிடையாது. இந்தியன் மார்க்கெட் ஃபால் ஆகிறதுக்கு எந்த விதமான நெகட்டிவ் நியூஸும் கிடையாது. அப்போ மார்க்கெட் இப்படியே தான் இருக்குமா, அப்போ நம்மளுக்கெல்லாம் லாஸ் ஆயிருமா அப்படின்னு கேட்குறவங்களுக்காக தான் அந்த ஸ்லைடு போட்டுக்கிறோம். இங்கே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி நாலு வருஷம் வந்து ஒரு டேட்டா வந்து காமிக்கிறோம். இந்த நாற்பத்தி நாலு வருஷ டேட்டாவில் ஒரு வருடத்தில் இடைப்பட்ட காலகட்டங்களில் மார்க்கெட் வந்து எந்த அளவுக்கு சரிஞ்சிருக்குது, பட் ஆனால் அல்டிமேட்டாக கடைசியில் அவங்களுக்கு எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்தது அப்படிங்கிறது தான். அதாவது இடைப்பட்ட அந்த ஒரு வருஷம் பன்னெண்டு மாதத்தில் இடையில பார்த்தீங்கன்னா zero to ten percentage market அடி வாங்கின வருஷங்கள் நாலு வருஷம். ஓகே, அந்த நாலு வருஷமுமே ஆனால் மார்க்கெட் வந்து ரா பாசிட்டிவான ரிட்டர்ன் தான் கொடுத்துருக்கு, யாருக்கும் எந்த விதமான நட்டத்தையும் கொடுக்கல. அடுத்தது மாடரேட்டாக ரிட்டர்ன் அப்படின்னு, மாடரேட்டான லாஸ் அப்படின்னு சொன்னால் பத்து டு இருபது பர்சன்டேஜ். அதாவது ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது சில மாதங்களில் வந்து பத்து டு இருபது பர்சன்டேஜ் அளவுக்கு மோசமாக மார்க்கெட் நெகட்டிவில் போய் போனது பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு வருஷம் அப்படி நடந்திருக்குது. அந்த இருபத்தி மூணு வருஷத்தில் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷங்கள் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து பாசிட்டிவான ரிட்டர்ன் தான் கொடுத்துருக்குது, யாருக்கும் லாஸ் கொடுக்கல. அடுத்தது மோர் தென் டுவெண்ட்டி பர்சன்டேஜ், அதாவது ரொம்ப ஒர்ஸ்டான பெர்ஃபார்மன்ஸ், மார்க்கெட் வந்து இருபது பர்சன்டேஜுக்கு மேலே அடி வாங்குறது. அப்படி அடி வாங்கின வருடங்கள் பார்த்தீங்கன்னா பதினேழு வருடங்கள் அப்படி ஆயிருக்குது. பட் அதில் ஒன்பது வருடங்கள் ஒன்பது வருடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் ரிட்டர்ன் தான் கொடுத்துருக்குது. ஸோ ஒரு ஆறு ஏழு வருஷங்கள் மட்டும்தான் வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்துருக்குது. இதில் இந்த நாற்பத்தி நாலு வருஷத்தை வச்சு ஹிஸ்ட்ரி என்ன சொல்கிறோம் அப்படின்னம்னா, நீங்கள் மார்க்கெட் வந்து அடி வாங்குதுன்னு கவலைப்பட வேண்டாம், அல்டிமேட்டாக உங்களுக்கு மார்க்கெட் வந்து பாசிட்டிவான ரிட்டர்ன் தான் கொடுக்கும் அப்படிங்கிறதா இதுலேருந்து தெரிய வருது. ஸோ மார்க்கெட் மோசமாக போகுதுன்னு கவலைப்பட வேண்டாம். மார்க்கெட் மோசமானங்காட்டி உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ரேட்டில் கிடைக்குதுன்னு நினச்சிக்கோங்க, பாதி விலையில் ஷேர்லாம் கிடைக்குதுன்னு நினச்சிக்கோங்க. இதுதான் சரியான டைம் அப்படின்னு சொல்லி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம்.